உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர், ஒரு தாயைப் போல காத்து வந்தீர்! உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர், ஒரு தாயைப் போல காத்து வந்தீர்! வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர்! வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர்! செங்கடலை பிளக்க செய்தீர், வெட்டாந்தரையில் நடக்க செய்தீர்! செங்கடலை பிளக்க செய்தீர், வெட்டாந்தரையில் நடக்க செய்தீர்! எகிப்தியர்களை கடலின் மேலே மூழ்கடித்தீரே, அழிய செய்தீர்! எகிப்தியர்களை கடலின் மேலே மூழ்கடித்தீரே, அழிய செய்தீர்! உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர், ஒரு தாயைப் போல காத்து வந்தீர்! உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர், ஒரு தாயைப் போல காத்து வந்தீர்! வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர்! வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர்! வயல்வெளிகளும் வரப்புகளும் கையின் பிரயாசம் ஒன்றுமில்லையே! வயல்வெளிகளும் வரப்புகளும் கையின் பிரயாசம் ஒன்றுமில்லையே! தானியத்தை மன்னாவாக அதிகாலையில் விளைய செய்தீர்! தானியத்தை மன்னாவாக அதிகாலையில் விளைய செய்தீர்! உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர், ஒரு தாயைப் போல காத்து வந்தீர்!
உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர். ஒரு தாயைப் போல காத்து வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர். சுழல் காற்றிலே காடைகளை கொண்டு வந்தீர் வனாந்திரத்தில். சுழல் காற்றிலே காடைகளை கொண்டு வந்தீர் வனாந்திரத்தில். கேட்காமலே பசி அறியும் தாயைப் போல உணவளித்தீர். கேட்காமலே பசி அறியும் தாயைப் போல உணவளித்தீர். உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர். ஒரு தாயைப் போல காத்து வந்தீர். உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர். ஒரு தாயைப் போல காத்து வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர். வஸ்திரங்கள் கிழியவில்லை, காலணிகள் தேயவில்லை. வஸ்திரங்கள் கிழியவில்லை, காலணிகள் தேயவில்லை. வனாந்திரத்திலே வஸ்திரங்களும் காலணிகளும் வளர்ந்ததையா. வனாந்திரத்திலே வஸ்திரங்களும் காலணிகளும் வளர்ந்ததையா. உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர். ஒரு தாயை போல காத்து வந்தீர். உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர்.
ஒரு தாயைப் போல காத்து வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர். கானானையோ சுதந்தரித்தேன், மன்னாவையோ நிறுத்தி விட்டீர். கானானையோ சுதந்தரித்தேன், மன்னாவையோ நிறுத்தி விட்டீர். என் கையின் பலனை மன்னாவாக என் கையை கொண்டு ஆசீர்வதித்தீர். என் கையின் பலனை மன்னாவாக என் கையை கொண்டு ஆசீர்வதித்தீர். உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர், ஒரு தாயை போல காத்து வந்தீர். உள்ளங்கையில் ஏந்தி வந்தீர், ஒரு தாயை போல காத்து வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர். வழி தெரியாமல் அலைந்த என்னையும் வழிகாட்டியாய் நடத்தி வந்தீர்.